Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட்ஸ் யூடியூப் சேனல் எக்ஸ்க்ளூசிவாக வந்து லாவை வந்து எஜுகேட் பண்ணிகிட்ருக்க மக்களுக்கு. நம்ம சேனல் வேல்யூ அப்டேட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மோரோவர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள். மக்கள் வந்து சட்டம் அறிந்து கொள்ளட்டும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு டைவர்ஸ் மேட்ரு. அதாவது டைவர்ஸ் மேட்ரு அப்படின்னா வந்து அதாவது உடல் உறவு கொள்வதற்கு மறுக்கும் தம்பதியினருக்கு விவாகரத்து வழங்க முடியுமா வழங்க கூடாதா அப்படிங்கிறது தான் அந்த டைவர்ஸு. அதாவது திருமணம் என்றாலே வந்து இந்த உறவு கொள்வதுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா அங்கமாக இருக்குது வழக்கத்தில். ஏன்னா அது வந்து ஒரு லைஃப்பை வந்து ரொம்ப நாளைக்கு லீட் பண்ணி கொண்டு போகுது அப்படிங்கிறது தான் வந்து நிதர்சனமான ஒன்று. இது சம்மந்தமாக வந்து வழக்கு வந்து ஒரு மனைவி வந்து தொடுக்குறாங்க. அந்த வழக்கு வந்து என்ன வழக்குன்னு பார்த்தீங்கன்னா, டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடலுறவை மறுத்த ஆன்மீக கணவரிடம் விவாகரத்து பெற முடியுமா மனைவி அப்படிங்கிறது தான் வந்து டாபிக் இன்னைக்கு. இந்த மனைவி வந்து வழக்கு போடுறாங்க. வழக்கு போட்டு கீழமை நீதிமன்றத்தில் வந்து இது மாதிரி ஒரு ஆன்மீகத்தில் இறங்கிட்டார், அதனால் உறவு கொள்வதற்கு வருவதில்லை, என்னால் லைஃப்பை லீட் பண்ண முடியல, அதனால் இது வந்து அமௌண்ட் ஆஃப் க்ரூவல்ட்டியில் வருது, அதனால் எனக்கு விவாகரத்து கொடுங்கன்னு சொல்லி மனைவி வந்து கீழமை நீதிமன்றத்தில் வாதாடுறாங்க. அவரும் வந்து வழக்கில் வந்து வழக்கறிஞரை வைத்து வாதாடுகிறார். இல்லை, நான் வந்து ஒரு சாமியாராக வந்து இருக்கிறேன், அதனால் வந்து உடலுறவு வந்து கொள்ள முடியலை அப்படின்னு சொல்லி வாதாடுறாரு. ரெண்டு வாதங்களையும் கேட்டு கீழமை நீதிமன்றம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, அதாவது உடலுறவு கொள்வது மிக அத்தியாவசியமானது, அவசியமானது, இரு மனங்களும் சேர்வதற்கு உண்டான ஒரு அடித்தளமாக இது அமைகிறது. அதனால் வந்து இரண்டு பேரும் ஒத்துப்போய் உடலுறவு கொள்வது சட்டப்படி வந்து அங்கீகரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி வந்து உடலுறவு செய்ய மறுத்ததால் வந்து விவாகரத்து அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மனைவி போட்ட வழக்கு, அதாவது டைவர்ஸ் வழக்கை வந்து உறுதி பண்ணி டைவர்ஸ் வந்து கொடுத்துட்றாங்க. அதை எதிர்த்து வந்து கணவர் வந்து என்ன போகிறாருன்னா ஹைகோர்ட்டுக்கு போகிறாரு. ஹைகோர்ட்டில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா சுருக்கமாக நம்ம வந்து சொல்லலாம். அதாவது 2017இல் வந்து திருமணமான ஒரு தம்பதியினரின் கணவன் தனது மனைவியை புறக்கணித்தார், பாசமின்றி நடந்து கொண்டார் மற்றும் எந்த சரியான காரணமும் இல்லாமல் பாலியல் உறவுகளிலும் குடும்ப வாழ்க்கையிலும் ஆர்வம் காட்டவில்லை. மேலும் தனது ஆன்மீக வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள மனைவியை கட்டாயப்படுத்துவது மனரீதியான கொடுமைக்கு சமம் என்று கூறி விவாகரத்து வழங்கியதை உறுதி செய்தது உயர்நீதிமன்றம். அதாவது என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா வந்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபடலை மற்றும் வந்து நீயும் வந்து ஸ்பிரிச்சுவல் உள்ள வந்துரு அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்துவது it's amount of the cruelty. அதனால் வந்து கீழமை நீதிமன்றம் என்ன உத்தரவு கொடுத்ததோ, அதாவது டைவர்ஸ் உத்தரவு, அதாவது விவாகரத்து உத்தரவு கொடுத்ததை வந்து கேரள உயர் நீதிமன்றம் வந்து அங்கீகரித்து அந்த நீதிமன்ற கீழமை நீதிமன்றத்தை சரி சொன்னது சரி என்று உத்தரவிட்டிருக்கிறது. அதாவது Kerala High Court upholds divorce after a wife claims a husband has no interest in sex, only keen on spiritual அப்படிங்கிறது தான் வந்து விஷயம். இது 2025இல் லேட்டஸ்ட்டாக வந்த கேஸு. கேஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 25098. இதுதான் வந்து என்ன இதில் வந்து முக்கியமாக சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உடலுறவு கொள்ளலை அப்படின்னாலும் சரி வந்து டைவர்ஸ் வந்து கேட்க முடியும், டைவர்ஸ் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து உறுதி பண்ணுது உயர் நீதிமன்றம். மற்றும் உச்ச நீதிமன்றமும் இது சார்பாக நிறைய வழக்குகளை வந்து சொல்லியிருக்கிறாங்க. உடலுறவுக்கு வந்து ஒத்துழைக்கவில்லை அப்படி என்றால் வந்து யாராக இருந்தாலும், அது கணவனோ மனைவியோ யார் இருந்தாலும் வந்து விவாகரத்துக்கு அப்ளை பண்ணலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது இந்தியாவில் ஒரு மனைவி இணைந்து வாழ மறுத்தால் விவாகரத்து கோரலாம், அது மனைவியோ கணவனோ யாராக இருந்தாலும். இது இந்து திருமண சட்டம் 1955இன் கீழ் மனரீதியான கொடுமையாக கருதப்படுகிறது. விவாகரத்துக்கான காரணங்கள் 1955ஆம் ஆண்டு இந்து திருமண சட்டத்தின் பிரிவு 13இன் கீழ் கொடுமை, பிரிந்து செல்வது மற்றும் உள்ளடக்கம் பல்வேறு காரணங்களுக்காக விவாகரத்து கோரலாம். மனக்கொடுமை, அதாவது உடலுறவை மறுத்தாலே ஒரு மனக்கொடுமை தான் அது. நீண்ட காலத்திற்கு இணைந்து வாழ மறுப்பது மனரீதியான கொடுமையில் ஒரு வடிவமாக கருதப்படுகிறது. இது விவாகரத்துக்கான சரியான காரணமாகும் என்று உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் பல தீர்ப்புகளில் கூறியிருக்கிறது.
வழக்கு சட்டம், அதாவது வந்து கேஸ் லாஸ், நீண்ட காலத்திற்கு இணைந்து வாழ மறுப்பது பிற எரிச்சலூட்டும் நடத்தைகளுடன் சேர்ந்தது மனரீதியான கொடுமையாக கருதப்படுகிறது. இது மற்ற துணைவரை விவாகரத்து செய்ய உரிமை அளிக்கிறது என்று உச்ச நீதிமன்றமே தீர்ப்பளித்து இருக்கிறது. உதாரணமாக, ஒரு வழக்கில் ஒரு கணவருக்கு விவாகரத்து வழங்கப்பட்டது. ஏனெனில் அவரது மனைவி நீண்ட காலமாக இணைந்து வாழ மறுத்து, அவரது நோய்க்கு சிகிச்சை பெற மறுத்து, அவரது எரிச்சலூட்டும் நடத்தை மூலம் அவரை மனரீதியாக கொடுமைப்படுத்தினார் என்பதற்காக விவாகரத்து வழங்கப்பட்டது. சட்ட நடவடிக்கைகள். ஒரு துணைவர் இணைந்து வாழ மறுத்தால் மற்ற துணைவர் மன ரீதியான கொடுமையின் அடிப்படையில் விவாகரத்து கோரலாம். மேலும் நீதிமன்றம் வழக்கின் உண்மைகள் மற்றும் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு உத்தரவை பிறப்பிக்கும். பரஸ்பர சம்மத விவாகரத்தும் பெறலாம். ஒரு மனைவியரும் விவாகரத்துக்கு ஒப்புக்கொண்டால், இரு தம்பதியினரும் விவாகரத்துக்கு ஒப்புக்கொண்டால் அவர்கள் பரஸ்பர சம்மத விவாகரத்துக்கு விண்ணப்பித்து விவாகரத்து பெறலாம். இது விரைவான மற்றும் எளிமையான செயல்முறை ஆகும். போட்டியிட்ட விவாகரத்து, அதாவது கண்டஸ்டடு கேஸ், ஒரு துணை விவாகரத்துக்கு உடன்பட மறுத்தால் மற்ற துணைவர் சர்ச்சைக்குரிய விவாகரத்துக்கு மனு தாக்கல் செய்யலாம். அங்கு நீதிமன்றம் வழக்கில் இரு தரப்பினரையும் விசாரித்து ஒரு முடிவை எடுக்கும் அப்படிங்கிறது தான் வந்து நம்மளுடைய டைவர்ஸ் கேஸோட ப்ரொசீஜரு. அதாவது என்ன முக்கியமாக இதில் வந்து சொல்ல வராங்க அப்படின்னா, துணைவியார் மனைவனோ கணவியோ கணவனோ வந்து உடலுறவுக்கு மறுத்தால், உறவு கொள்ளவில்லை என்றால், நீண்ட காலமாக கொள்ளவில்லை என்றால், அது வந்து ஒரு மன ரீதியாக ஒருவரை பாதித்தால் அவர் வந்து வழக்கு தொடர்ந்து விவாகரத்து பெறலாம். இந்த உறவு கொள்ளாதது குரூவல்ட்டி, அமௌண்டிங் ஆஃப் குரூவல்ட்டி, அதாவது கொடுமையான ஒரு விஷயம் என்று உச்ச நீதிமன்றம் அழுத்தமாக சொல்லியிருக்கிறது. அதை பின்பற்றி வந்து கீழமை நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் வந்து வழக்கை கேரளா உயர் நீதிமன்றம், இப்பொழுது நாம் முன்னதாக பார்த்த வழக்கில் கேரள உயர் நீதிமன்றம் வந்து விவாகரத்து வழங்கி மனைவிக்கு வந்து தீர்ப்பு சாதகமாக அளித்திருக்கிறது. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்பதை நாம் இருப்பதாக நாம் பதிவிடுகிறோம். அதாவது உறவு என்பது ஒரு அடிப்படையான ஒரு உரிமை என்பது வந்து கோர்ட் வந்து ஆணித்தனமாக பதிவு செய்கிறது. நாம் நம்முடைய Value Updates வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் வந்து ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக சட்டம் அறிந்து கொள்ளட்டும். நம்ம எக்ஸ்க்ளூசிவாக வந்து சட்டத்தை வந்து எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம் மக்களுக்கு. அதனால் வந்து நிறையா ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.